அன்னைக்கு வந்து நாங்கள்லாம் எதிர்ப்போம்னு சொன்னாங்க. இன்றைக்கி அதை தைரியமாக சொல்லாமல் வரும்போது பார்த்துக்கலான்னா என்ன அர்த்தம்? புயல் வரும்போது பார்த்துக்கலான்னு எங்கேயாவது சொன்னால் நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களா? வருமுன்னர் காப்பது தான் புத்திசாலிகளுடைய வேலை. அது கூட்டணியா கூத்தணியா என்பது போக போக தெரியும். கூட்டணி வேறு, அது மற்ற இடங்கள்ல இருக்குது கூட்டு சேர்ந்தது. கூத்து வேற. ஏன்னா அதுக்கு பல புரோக்கர்கள், புதுசாக பல புரோக்கர்கள் வந்திருக்காங்க. நம்ம நாட்டில் ரொம்ப பேர் இந்த கல்யாண தரகர்கள் இருப்பாங்க. இப்போ அரசியல் தரகர்கள் நிறையா வந்துட்டாங்க. அவர்கள் எந்த எல்லைக்கு போய் அவர்கள் மதத்தை பிரித்தாங்க, ஜாதியை பிரித்தாங்க, கட்சியவே உடச்சி இப்போ அப்பா பிள்ளைக்கே கட்டிக்குள்ளே வர்றாங்க. அப்படி செஞ்சாவது கூட்டணியை வரணும். அதனால தான் கூத்தணி என்று சொன்னேன். தொகுதி மறுசீரமைப்பு என்பது இருக்கிறத, அது நல்ல நோக்கத்தோடு அரசியல் சட்ட கர்த்தாக்களால் உருவாக்கப்பட்டது. ஆனால் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சட்டத்தை உருவாக்கிய மிக முக்கியமான சிற்பியான டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கடைசியாக ஒன்றை சொன்னார். என்னன்னா, எவ்வளவு நல்ல ஒரு அரசியல் சட்டத்தை தந்தாலும் அதை நிர்வாகம் செய்கின்றவர்களை பொறுத்ததுதான் அது நல்லதாக விளைவுகள் வருகிறதா அல்லது வேறு எதிர் விளைவுகள் வருகிறதா என்பது ஆட்சி நடத்துகிறவர்களை பொறுத்தது. அதே போல் எவ்வளோ மோசமான ஒரு அரசியல் சட்டமாக இருந்தாலும் நல்லவர்கள் நடத்தினால் அதை நல்ல வகையிலே பயன்படுத்தலாம். இப்போது எப்படி நடக்கிறதுன்னு சொன்னால், இந்த தொகுதி நிர்ணயம் என்பதை வைத்துக்கொண்டு கருத்துரிமை, பேச்சுரிமை, ஜனநாயகம் என்பதை, மாநில அதிகாரங்கள் என்பதை நெரிசல், கழுத்து நெரிசல் சொல்லக்கூடிய எதிர்க்கட்சிகளையெல்லாம் அடக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உத்தியை அதற்கு ஆயுதமாக இதை பயன்படுத்துகிறார்கள். எனவே அரசியல் சட்டத்தினுடைய நோக்கம் வேறு, இப்போது நடக்கின்ற அரசியல் வேறு. இந்த அரசியல் படி பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி குரல் இருக்கக்கூடாது. நாற்பது உறுப்பினர்களை கொண்ட tamilnadu முழுக்க முழுக்க ஒரே கூட்டணி வெற்றி பெற்ற tamilnadu India விலேயே tamilnadu தான். அதுவும் சமூக நீதி கொடி தலைதாழாது பறந்து கொண்டிருக்கிறது. இது ஆர்எஸ்எஸ்க்கு பிடிக்கவில்லை. எனவே ஆர்எஸ்எஸ்னுடைய உத்தரவு பொதிந்திருக்கிறது. எப்போதுமே அவர்களுக்கு ஹிடன் அஜெண்டா, மறைமுக திட்டம் ஒன்று உண்டு. வெளிப்படையாக சொல்வது இன்னொன்று. இப்போ இதை ஒரு ஆயுதமாக கருதி கொண்டு குடியரசு ஜனத்தொகை, அரசாங்கத்தினுடைய கொள்கை மக்கள் தொகை கட்டுப்பாடு.
மக்கள் தொகை கட்டுப்பாடுனா India வில் tamilnadu நல்லா இருக்குது, தென் மாவட்டங்களும் நல்லா இருக்குது. இதுக்கு தட்டி கொடுக்கறதுக்கு பதிலாக நல்ல மார்க் வாங்கின பையனை கூப்பிட்டு நாலு அரை அரைஞ்சி பெரம்படி கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி செய்கிறார் மோடி அரசு. இதுதான் அவருடைய ஜனநாயக முறை. எனவே தான் சூழ்ச்சிகள், சூதுகள், வியூகங்கள், ரகசிய தந்திரங்கள் இதெல்லாம் இருக்குது. இதை நம்முடைய திராவிட மாடல் நாயகனான முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முதல்ல கண்டறிந்து முப்பத்தி ஒன்பதுக்கு பதிலாக அடுத்தது இந்த தொகுதி நிர்ணயத்தில் ஒரு ஏழு அல்லது எட்டு இடம் அடிபடும். உடனே அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பினார், அதிமுக உள்பட. அன்னைக்கு வந்து நாங்கள்லாம் எதிர்ப்போம்னு சொன்னாங்க. இன்றைக்கி அதை தைரியமாக சொல்லாமல் வரும்போது பார்த்துக்கலான்னா என்ன அர்த்தம்? புயல் வரும்போது பார்த்துக்கலான்னு எங்கேயாவது சொன்னால் நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களா? வருமுன்னர் காப்பது தான் புத்திசாலிகளுடைய வேலை. ஒரு நல்ல ஆட்சிக்கு அடையாளமும் அதுதான். ஆகவே தான் வருமுன்னர் காப்பதற்காக முதல்வர் தெளிவாக இருக்கிறாரு. ஒத்த கருத்து உள்ள முதல்வர்களுக்கும் தொழில் பண்ணியிருக்காரு. எனவே இது தமிழ்நாட்டை மட்டும் காப்பாற்றுவதல்ல, ஜனநாயகத்தை காப்பாற்றுவது, அரசியல் சட்டத்தை காப்பாற்றுவது, சர்வாதிகாரம் ஏற்படாமல் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு வலிமை சேர்ப்பது. அதுதான்.
சார், அமித்ஷா வந்து இப்ப மதுரைக்கு வர்றாங்க, அந்த கூட்டணி வந்து இன்னும் பலம் பெறுங்கிற மாதிரி சொல்றாங்க, அதை பத்தி.
அது கூட்டணியா கூத்தணியா என்பது போக போக தெரியும். கூட்டணி வேறு, அது மற்ற இடங்கள்ல இருக்குது, கூட்டு சேர்ந்தது. கூத்து வேற. ஏன்னா அதுக்கு பல புரோக்கர்கள், புதுசாக பல புரோக்கர்கள் வந்திருக்காங்க. நம்ம நாட்டில் ரொம்ப பேர் இந்த கல்யாண தரகர்கள் இருப்பாங்க. இப்போ அரசியல் தரகர்கள் நிறையா வந்துட்டாங்க. அதனால் தரகு வேலை போய் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்கிறாங்க. அந்த கூட்டணி எப்படி அமையுதுங்கிறத அண்மையில் ஒரு கட்சியில் ஏற்பட்ட பிரச்சனையில் அந்த தலைவர் சொல்லியிருக்கார். எப்படியெல்லாம் நிர்பந்தப்படுத்துவார்கள்ங்கிறதுக்காக அது யார் என்னன்னு நான் விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. அது நாடறிந்த ஒரு செய்தி. ஆக எங் அதுக்குள்ளே போக வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது. எந்த பகுதிக்காக நான் அதை சுட்டி காட்டுறேன்னு சொன்னால், அவர்கள் எந்த எல்லைக்கு போய் அவர்கள் மதத்தை பிரித்தாங்க, ஜாதியை பிரித்தாங்க, கட்சியவே உடச்சி இப்போ அப்பா பிள்ளைக்கே கட்டிக்குள்ளே வர்றாங்க. அப்படி செஞ்சாவது கூட்டணியை வரணும். அதனால தான் கூத்தணி என்று சொன்னேன்.
சார், விஜய் வந்து அஹ், விஜயோட நிகழ்ச்சிகள்ல வந்து இந்த பெண்கள், பெண் குழந்தைகள்லாம் வந்து அவர் மேல முத்தம் கொடுக்கறது, கை போட்டு போட்டோ எடுக்கிறதெல்லாம் பலரும் கண்டிச்சுக்கிட்டு இருக்காங்க. பொது இடத்துல, பொது இட, பொது வெளியில அவரு நிகழ்ச்சி நடத்த அந்த குழந்தைகளுக்கு வந்து இது கொடுத்தாங்க, அவார்டு, கல்வி உதவித்தொகையெல்லாம் கொடுத்தாங்க. அந்த இதுல வந்து கட்டி பிடிக்கிறது, முத்தம் விடுறது, இதெல்லாம் வந்து அநாகரிகமா இருக்குன்னு பலர் கண்டிக்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளது அந்த அஹ், சினிமா நடிகர்கள் மீது நம்மளுடைய கலாச்சாரம் சீர்கெடுற அளவுக்கு சில பேர் நடந்துக்கிறாங்க. அதை பத்தி உங்க கருத்து.
அதாவதுங்க, இப்போ நவீன நோய்கள் ரொம்ப பரவிக்கிட்டு இருக்கு. அதுக்கு பதில் என்னன்னா, எப்படி முகக்கவசம் ரொம்ப மிக முக்கியமோ, எப்படி தள்ளி நின்று பேசுகிறது மிக முக்கியமோ, அதே மாதிரி கை கழுவுறது அடிக்கடி எவ்வளோ முக்கியமோ, அது மாதிரி கருத்துக்களை கூட இந்த மாதிரி நிலைகளை கூட கொஞ்சம் தள்ளி வைக்கிறது, கை கழுவுறது, முகக்கவசம் பகுத்தறிவோடு போடுறது ரொம்ப முக்கியம்.